ஹாய் மக்களே, நிஷா வந்து அவங்களோட அத்தை ஃபோன் நம்பரை எப்படி சேவ் பண்ணி வச்சுருக்கான்னு தெரியுமா? நீங்கள் எல்லாம் உங்கள் மாமியார் ஃபோன் நம்பரை என்னன்னு சேவ் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ நிஷா எப்படி சேவ் பண்ணி வச்சுருக்கான்னு பார்ப்போம்.
ஐயே பே. ஏந்திரி.
ஏந்திரி.
எந்திரியா. நல்லா மல்லாக்கா வருது.
என்னடி காலையில் லவ் மூடில் இருக்க, நீ என்னென்ன மல்லாக்க படுத்திருக்க அப்படிங்கிற.
ஐயோ எந்திரி செல்வா, நானே உட்கார முடியாம உட்காந்துட்டு இன்னைக்கு மல்லாந்து மல்லாந்து படுத்து போய் வீட்டுக்குள்ள போய் படுப்பு.
வீட்டுக்குள்ளையா? கோவமாக இருக்கலாம், பயங்கர கோவமாக இருக்கலாம்.
ம்.
இருக்கு. யாருக்கடி ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்க? ஆ, உங்கள் அம்மாவுக்கா?
ஹலோ, இந்தா வந்துட்டாரு அத்தை, பிள்ளைங்கள விட்டுட்டு. இந்தா.
ஏம்மா?
இது போஸ்ட் ஆபீஸ்க்கு வந்து அங்கதான் உட்காந்துருக்கேன்.
சரி.
ஒன்னும் தபால் உன் பேருக்கு இன்னைக்கும் வரல.
சரி.
நாளைக்கு தான் அந்த எப்போதும் உள்ள போஸ்ட்மேன் வருவாராம்.
சரி.
இன்னையோட இவர் போயிடுவாராம்.
சரி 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 சரி.
நாளைக்கு அவர்கிட்ட நான் போன் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்தா அவர் நிரந்தரமான ஆளு.
சரி.
வச்சு வைப்பாரு.
ஆ.
அதான் அவர் சொன்னாரு, நாளைக்கு அவர் ஜாபர் அலி வந்து.
இனிமேல் ஸ்டேஷனுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. நேராக இது பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தான்.
பாஸ்போர்ட் ஆஃபீஸ்.
ஆ.
போஸ்ட் ஆஃபீஸ்ல வரும்.
ஆ.
நீங்க வீட்டுல இருந்து வாங்கிக்கங்கன்னாரு.
ஆ.